ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எத்தனையோ போர்த்தா ரெசிபி ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்பளத்தில் ஒரு சூப்பரான பெங்காலி போர்த்தா ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு நான் நீட் அப்பளம் எடுத்திருக்கேன். ரவுண்ட் அப்பளத்தில் கூட செய்யலாம். முதல்ல எண்ணெயில் அப்பளத்தை பொரிச்சு எடுத்துட்டு அடுத்ததாக வரமிளகாவையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துட்டு அதையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். அடுத்து அதே எண்ணெயில் 2 தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ஆறுனதும் தக்காளியில் இருக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளத்தையும் சேர்த்து பொடிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான அப்பள போர்த்தா ரெடி. சாதத்து கூட கொஞ்சமாக நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்த்து சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பை.